வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 29 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த தீவிர புயல் மோந்தா புயலாக செயலிழந்து ஆந்திர மாநிலத்தின் ராசோல் அருகே பீமாவரம் வழியாக கரை கடந்தது. இந்த புயல் எதிர்பார்த்தது போலவே கடலுக்குள் இருக்கும் பொழுது மட்டுமே அதிகமான காற்றை இருத்து மரங்களை சேதப்படுத்தியது. ஆனால் கரையேறும் பொழுது செயலிழந்து கரை கடந்ததால் காற்று பாதிப்பு பெரிதாக இல்லை. ஆனால் கொட்டியது மழை. 20-25 சென்டிமீட்டருக்கு மேல் எட்டிவிட்டு தொடர்ந்து கொண்டிருக்கிறது மழை. நெல்லூர் தொடங்கி மேற்கு கோதாவரி மாவட்டம் வரைக்கும் அதீத மழைப்பொழிவு தொடர்கிறது. இப்பொழுது ஓங்கோலுக்கு வடக்கே அதீத மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தெற்கே தூறலாக தொடர்கிறது. புயல் கரை கடந்த மாவட்டம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தை இரண்டாக பிரிக்கப்பட்ட பிறகு கோணசீமா மாவட்டம் எனப்படக்கூடிய நர்சாபூர் பீமாவரத்தை கொண்ட பகுதி வழியாக கடந்து புதுச்சேரியின் ஒரு பகுதியாகிய ஏனாம் பகுதியையும் தாக்கி கிழக்கு கோதாவரி மாவட்டம் காக்கிநாடாவை தாக்கி பிறகு இது செயலிழந்த வடிவிலே, அதாவது புயலிலும் மிக குறைந்த வேகத்திலே தெலுங்கானா பகுதியோட ராமகுண்டம், கம்மம், வரங்கல், நல்கொண்டா பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு தெலுங்கானாவிலே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்மண்டலமாக நகரும். தெலுங்கானாவின் கிழக்கு பகுதி, ஹைதராபாத்திற்கு கிழக்கு வடகிழக்கே. பிறகு அந்த நிகழ்வு ஒடிசாவின் சத்தீஸ்கர் எல்லையோரம் வழியாக நகர்ந்து வழக்கம் போல் மேற்கு பகுதிக்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, அதாவது சத்தீஸ்கர் மாநிலத்தின் மேற்கு ஓரம் மகாராஷ்டிராவின் நாக்பூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே, பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஜார்க்கண்ட் மற்றும் பீகாரிலே கடந்து உத்தரப்பிரதேசத்தின் அலகாபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு பிறகு ஜார்க்கண்ட் வழியாக மேற்கு வங்கத்தில் நகர்ந்து பீகாரின் இமயமலை ஓர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அது வெல் மார்க்டு லோ பிரஷராக, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதி, டார்ஜிலிங் உள்ளிட்ட மலைப்பகுதி, மேற்கு வங்கத்தின் பூட்டான் எல்லையோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து பிறகு அசாம், மேகாலயா வழியாக அருணாச்சல பிரதேசம் அடைந்து வரக்கூடிய 3ஆம் தேதி மியான்மரோட சீன எல்லையோரத்தை அடைந்து செயலிழக்கும். போகும் வழியெல்லாம் பாதிக்கும் மழைதான். இதுவரை சென்னையில் இருந்தபோது பாலக்காட்டு கணவாயிலிருந்தும் மைசூர் வழியாகவும் அரபிக்கடல் வழியாக வட இந்திய குளிரலை, அதாவது இமயமலை குளிரலை அரபிக்கடல் நிகழ்வின் கட்டுப்பாட்டில் இருந்து கிழக்கு மேற்கு அரபிக்கடலில் இறங்கி வந்தது. இனிமேல் அது வடக்கே சென்ற காரணத்தினாலே அரபிக்கடலுக்கு செல்லக்கூடிய அந்த இமயமலை குளிர்காற்றை தன் பக்கம் ஈர்த்து கொண்டு சத்தீஸ்கர் போனதும் உத்தரப்பிரதேசம் போனதும் வடக்கு புறமும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். இதுவரைக்கும் கிழக்கு புறம் தான் மழைப்பொழிவு, நிகழ்வுக்கு கிழக்கு மேற்கு புறம், மன்னிக்கவும், நிகழ்விற்கு மேற்கு புறம் தான் மழைப்பொழிவை கொடுத்தது. இனிமேல் நிகழ்விற்கு வடக்கு புறம் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். அதாவது ஜார்க்கண்டில் இருக்கும்போது பீகாரில் மழைப்பொழிவை கொடுக்கும், ஜார்க்கண்டில் இருக்கும் பொழுது உத்தரப்பிரதேசத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும், பிறகு மேற்கு வங்கத்துக்கு செல்லும் பொழுதும் வடக்கு பக்கம் தான் மழைப்பொழிவை கொடுக்கும். டார்ஜிலிங் உள்ளிட்ட கோடைவாஸ்தலம் பூட்டான் வரைக்கும், அப்புறம் அப்படியே இமயமலை ஒட்டிய பகுதிக்கே மழைப்பொழிவை கொடுத்து பிரம்மபுத்திராவுக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு அப்படியே சீனாவின் மியான்மர் எல்லையோரம் சென்றுவிடும். அவ்வளவுதான். சரி, இதனால நேற்றைக்கு பாலக்காட்டு கணவாயிலும் மழை. இந்த புயல் வேகமாக காற்றை ஈர்த்த காரணத்தினாலே பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் காற்று சென்ற காரணத்தினாலே நேற்றைக்கு இரவு 1 சென்டிமீட்டர் மழை, இன்றைக்கு அதிகாலை 1 சென்டிமீட்டர் மழை, 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்காங்க. சென்னை உள்ளிட்ட வடக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ்நாட்டின் வடகோடி பகுதியை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு நல்ல மழை பொழிவு பொழிந்தது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூட 15 மில்லிமீட்டர், நல்ல மழைனா இதான் பெருசல்ல, 15 மில்லிமீட்டர். சென்னையில் எண்ணூர் 26 மில்லிமீட்டர், மாதவரம் 22 மில்லிமீட்டர், Medavakkam 22 millimetre, Manali New Town 21 millimetre, மேலும் விம்கோ நகர் 19 மில்லிமீட்டர், கத்திவாக்கம் 18 மில்லிமீட்டர், 19 மில்லிமீட்டர், மேலும் திருவொற்றியூர் 17 மில்லிமீட்டர், அண்ணாநகர் மேற்கு 17 மில்லிமீட்டர், மேலும் நிறைய இடங்களில் அமைந்த கரை 15 மில்லிமீட்டர், வடபழனி கூட மழை தான் 15 மில்லிமீட்டர், பேசன் பிரிட்ஜ் 15 மில்லிமீட்டர், புழல் 15 மில்லிமீட்டர் என்று இப்படி மழைப்பொழிவு. பெரம்பூரும் 14 மில்லிமீட்டர், கொரட்டூர் 14 மில்லிமீட்டர், நெற்குன்றம் 13 மில்லிமீட்டர், அடையாறு கூட 13 மில்லிமீட்டர் மழை, மதுரவயல் 13, நிறைய இடங்களில் பாரிஸ் கார்னர் 13 என்று நிறைய, சைதாப்பேட்டை 13 மில்லிமீட்டர், நாராயணபுரம் ஏரி 13 மில்லிமீட்டர், இப்படி நிறைய இடங்களில் மழை நேற்றைக்கு. இதற்கு அடுத்தபடியாக மழை பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாமல்லபுரம் 15 மில்லிமீட்டர், இவ்வளோ தான், எல்லாம் மில்லிமீட்டருக்குள்ளே தான். அடுத்தபடியாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணத்துலையும் ஒரு 18 மில்லிமீட்டர், சோளிங்கரில் 12 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. இது அடுத்த ஒட்டி இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற காரணத்தினாலே இது வேற எங்கும் மழை இல்லை. சரி, இன்றைக்கிலிருந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வை விட்டுருவோம். இனிமேல் மோந்தாவை நாம் பேச தேவையில்லை. இனிமேல் இந்திய வானிலை அறிக்கையில் மட்டும் மோந்தாவை பேசலாம். தமிழ்நாடு வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த நிகழ்வு செயலிழந்த பிறகும் அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய 1ஆம் தேதி அதுவும் குஜராத் கடந்து செயலிழந்த பிறகு முற்றிலுமாக 3ஆம் தேதி செயலிழந்த பிறகு 4ஆம் தேதியிலிருந்து மீண்டும் வடமேற்கிலிருந்து காற்று தொடங்கும். வடமேற்கிலிருந்து காற்று தொடங்கும். சரி, அது வரைக்கும் எப்படி இருக்கும் மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தெற்கு காற்று உள்ளே நுழையும் என்பதனால டெல்டா மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்திலையும் இன்றைக்கு மாலை இடிமழை பொழிவு காத்திருக்கு. மேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி நீராவியை கடலோரம் வந்ததும் ராமநாதபுரத்தில் நுழையக்கூடிய காற்று, டெல்டாவின் தெற்கு ஓரம் நுழையக்கூடிய காற்று அதை குளிர்வித்து ராமநாதபுரம் முதல் மயிலாடுதுறை வரைக்கும், குறிப்பாக தெற்கு டெல்டாவிலே நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை கடலோரம் இந்த பகுதியில் மட்டுமாவது இன்றைக்கு மாலையில இடிமழை பொழிவை கொடுக்கும் லேசாக ஆங்காங்கே ஆங்காங்கே. சரி, இதற்கு அடுத்தபடியா பெரிதா மழை இருக்காது. நாளை, அதாவது 30ஆம் தேதி நாளை வியாழக்கிழமை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நாளை வடகடலோரத்திற்கு, இப்ப வடகடலோரத்தில் தெற்கு காற்று நுழையாது. ஏன்னா அந்த நிகழ்வில் மேற்கிருந்து காற்று வலுவா போது தெற்கு காற்று சந்திக்க முடியாது. ஆனால் நாளைக்கு இது தெலுங்கானா தாண்டி சத்தீஸ்கர் போனதுக்கு அப்புறம் சென்னைக்கும் கிழக்கு காற்று தென்கிழக்கு காற்று நுழையும் என்பதனால நாளை ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல இருந்து வெப்ப நீராவி வந்து திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் வரைக்கும் ஒரு முறை மட்டும் அரை மணி நேரம் மட்டும் கடலோரத்தில் நாளை 30ஆம் தேதி வியாழக்கிழமை மாலையில் ஆங்காங்கே இடிமழை கொடுக்கும். ரைட்டா? ரைட். இன்றைக்கு டெல்டா, நாளைக்கு வட கடலோரம்.
கொஞ்ச நேரம்தான். இது அறுவடை விவசாயிகளுக்கும் உலர்த்தும் விவசாயிகளுக்கும் முன்னெச்சரிக்கைக்காக, நனைத்து விட்டால் உலர்த்தி இருப்பது வீணாகிவிடும், அதற்காக ஒரு முன்னெச்சரிக்கை இது. சரி, 30ஆம் தேதி முடிஞ்சிட்டு 31, 1, 2 பெருசாக மழை இருக்காது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மரங்களால் குளிர்விக்கப்பட்ட ஆங்காங்கே மழை இருக்கும், அவ்வளவுதான். மரங்களால் குளிர்விக்கப்பட்டுனா மரங்கள் இருக்கக்கூடிய மலைகளிலே, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, கல்வராயன் மலை, பள்ளை பச்சை மலை, கொல்லி, எங்காவது ஒரு இடத்துல தான் இருக்கும், பெருசாக இருக்காது. பெரும்பாலும் இந்த காற்று நுழையாத பகுதியில், அதாவது நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மற்றும் கொடைக்கானல் மலைக்கு கிழக்கு பகுதி, மதுரை வடக்கு பகுதி இங்கே இருக்கலாம் லேசாக. எப்போ? 31, 1 மற்றும் 2ஆம் தேதி. 3ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி இருக்கும். 3ஆம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடக்கம். அப்போ எங்க? திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் கூட இருக்காது. திருவள்ளூர் நுழையிற காற்று தான் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு வெப்பச்சலன இடிமழை பொழிவு மாலை இரவிலே கொடுக்கும். சரி, 3ஆம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டம் நல்லா நினைவு வச்சுட்டே வாங்க. இப்படி போகும், டெல்டா, வடகடலோரம், அடுத்து ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள். எப்போ? 31 1ஆம் தேதியும் கிடையாது, 2ஆம் தேதியும் கிடையாது, 31, 1, 2 கிடையாது. 3ஆம் தேதி அடுத்தது. 3ஆம் தேதி ஆந்திர எல்லையோரம், 4ஆம் தேதி ஆந்திர எல்லையோரமும் கர்நாடக எல்லையோரமும் 4ஆம் தேதி. புரியுதுங்களா? அதே கொஞ்சம் உள்ளேயும் வந்து பெய்யும், வட உள் பகுதிகளிலையும். சரி, 5ஆம் தேதி ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், அப்புறம் கேரள எல்லையோரம். 6ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில மேற்கு பகுதிக்கும். 7ஆம் தேதி அடுத்த நிகழ்வு வந்துடும். 7ஆம் தேதி அடுத்த நிகழ்வு எங்கிருந்து எதிர்பார்க்கப்படுகிறதுனா 6ஆம் தேதியே பரவலாக இருக்கும் மழைங்க. வெப்பச்சலன இடிமழை, வெப்பச்சலன இடிமழை தான் வளிமண்டல சுழற்சி காரணமாக ஆங்காங்கே இருக்கும். 7ஆம் தேதி 8ஆம் தேதி வாக்கில் நிகழ்வு, இந்த இப்போ போய் கொண்டிருக்கிற நிகழ்வு வடக்கு நோக்கி ஈர்க்கிற காரணத்தினாலே நேரடியாக அந்தமானுக்கு வராமல் மியான்மரோட பகுதிக்கு போய் அங்கிருந்து ஒரு லாங் பெண்ட் போட்டு தமிழ்நாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது எதிர்பார்ப்பு தான், அப்படியே உறுதியாக நம்ப வேண்டாம். ஆனால் கிட்டத்தட்ட வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை வாய்ப்பு என்று எழுதியிருக்கிறேன். 7ஆம் தேதி எங்க வரும்? நேரடியாக இங்க வர வேண்டிய நிகழ்வை தற்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கூடிய மோந்தா புயல் அது செயலிழந்து கரை கடந்து முற்றிலுமாக செயலிழக்கு வரை இந்த வளிமண்டல சுழற்சியை அப்படியே வடக்கு நோக்கி ஈர்த்து வைத்திருக்கும் என்பதனால மியான்மர் கரையோரத்தை நோக்கி போகும். அது முற்றிலும் செயலிழந்த பிறகு அதிலிருந்து விடுபட்டு மீண்டும் அங்கிருந்து தமிழ்நாட்டின் கரையை நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி திரும்பும் பொழுது மீண்டும் அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை 7ஆம் தேதியிலிருந்து தொடக்கும். சரி, இது தொடக்கி மழைப்பொழிவை அங்கே கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அடுத்த நிகழ்வு தென்சீன கடற்பகுதி வழியாக, தாய்லாந்து வளைகுடா வழியாக, அந்தமான் வழியாக வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வந்து அமைய இருக்கிறது. ஆக தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய வலுவான நிகழ்வு 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நவம்பரோட முற்பகுதி அமைப்பு. நவம்பர் பிற்பகுதி இன்னும் வலுவான நிகழ்வுகள் வரும். டிசம்பரிலும் வலுவான நிகழ்வு உண்டு, நிறைய மழைப்பொழிவும் உண்டு, அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆக தென் மாவட்டங்கள் ரெட்டியார் சத்திரம் மற்றும் ஸ்ரீராமநகர், தாராபுரம் இந்த பகுதியிலையும், அதே போல விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளிலையும் மழை இல்லையே என்ற கவலை வேண்டாம். பொதுவாக ஒரு நிகழ்வு போனால் அடுத்த நிகழ்வு உருவாகித்தான் மழைப்பொழிவை தரும். இல்லைன்னா ஆங்காங்கே வெப்பச்சலன மழைப்பொழிவு தரும். அது உங்களுக்கு வெப்பச்சலன மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் வெப்பம் உயர்ந்தால் தான் கிடைக்கும். அது அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் இருக்குது, இங்கன்னு சொல்ல முடியாது. பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு மழைன்னா அது எப்பொழுதுமே டிசம்பரில் தான் வரும். ஆனால் நவம்பர்லேயே கொடுக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அடுத்த நிகழ்வு வர இருக்கிறது. 7ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள் 2 நிகழ்வு இருக்குது. அதில் நல்ல மழைப்பொழிவை தரும். காத்திருங்கள், அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். அப்டேட்ஸுடன் திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அறிக்கை அவசியம் என்பதை உணர்ந்து, உங்கள் லாபம் உங்கள் கையில் என்பதை உணர்ந்து, வானிலை அறிக்கையோடு இணைந்திருப்பது அவசியம் உணர்ந்து இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.